Hi friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தை பற்றின டாபிக் தான். பேரிச்சம்பழம் ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட்லாம், பேரிச்சம்பழம் நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் தருது, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல் இது வரைக்கும் பார்க்காதவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேரிச்சம்பழம் சாப்பிட்றதால நிறைய நம்மளுடைய நன்மைகள் நம்மளுடைய பாடிக்கு கிடைக்கிது. பொதுவாக எலும்பு தேய்மானத்திலிருந்து பாதுகாப்பு தருதுங்க. பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைய இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிறதால நம்மளுடைய எலும்பு எப்பயும் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. லேடிஸுங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு வந்து நல்லா மெலிஞ்சு போயிடும். அதனால் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வருங்க. அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. மூட்டு தேய்மானம் எல்லாத்துக்குமே இந்த பேரிச்சம்பழம் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குது. பேரிச்சம்பழத்தில் நார் சத்து அதிகம் இருக்கிறதால செரிமான மண்டலம், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்குதுங்க. மலச்சிக்கல் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளே வர்றதில்லை. செரிமான பிரச்சனையை சரி பண்ணுது. அதனால் நம்ம அளவாக இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லதுங்க. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடியது நம்மளுடைய குடலுக்கு நல்லது செஞ்சு மலச்சிக்கலை வந்து தவிர்த்து விடுது. அழகை பராமரிக்கிறதுலையும் பேரிச்சம்பழம் ரொம்பவுமே முக்கிய பங்கு வகிக்குது. பியூட்டி பார்லருக்கு போயிட்டு நிறைய பியூட்டி ப்ராடக்ட்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை ஒரு நாளைக்கு மூணு அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டாலே ஸ்கின் எப்பயுமே க்ளோவாக இருக்கும். நிறையா ஃபேஷியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பார்லருக்கு போயிட்டு காசெல்லாம் வேஸ்ட்டு பண்ணணும்னு இல்லை. நீங்கள் பேரிச்சம்பழத்தை கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எப்பயுமே முகம் வந்து ஷைனிங்காக பளபளப்பாக இருக்குங்க. ஸ்கின்னும் பார்க்க போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் இவ்வளோ அளப்பரிய முடியாத நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. பேரிச்சம்பழத்தில் வந்து ந இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேரிச்சம்பழம் வந்து இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதில் வந்து அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருக்கிறதால ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சிடுதுங்க. ரத்த அழுத்தம் குறைக்கிறதால வயதான காலத்தில் வரக்கூடிய பக்கவாத நோய்களும் அதனுடைய அபாயமும் நமக்கு தவிர்த்து தவிர்த்து ரொம்பவுமே முதுமையிலையும் இளமையாக இருக்கிற அளவுக்கு இந்த பேரிச்சம்பழம் வழிவகுக்குது.
பருவகால மாற்றங்களை சரி, அதாவது பருவகால மாற்றங்களை வரக்கூடிய சளி, இருமல் நிறைய பேருக்கு இருக்குது. சளி தொற்றால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அயன் சத்து அவங்களுக்கு இம்யூனிட்டி பவரை கொடுக்கறதால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்பவுமே அவங்களுக்கு ரத்தம் கரெக்டாக இருக்கிறதால அவங்களுக்கு பருவநிலையில் வரக்கூடிய மாற்றங்களில் நடக்கக்கூடிய சளி இருமலால் நடக்கக்கூடிய எல்லாமே அவங்களுக்கு சரியாக சரியாகுதுங்க. அதனால் நம்ம பேரிச்சம்பழத்தை டெய்லி எடுத்துக்கலாம். இப்போது சம்மர் சீசன்லேயும் சரி, வின்டர் சீசனில் சரி, எந்த சீசனில் எந்த மாதிரி நோய் தொற்று இருந்தாலும் பேரிச்சம்பழத்தை டெய்லி நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுது அந்த நோய் தொற்றுலேருந்து பாதுகாப்பு தருதுங்க. குழந்தைங்களுக்கு கூட இது வந்து நோய் தொற்று வராமல் தடுக்குது. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க பேரிச்சம்பழத்தை கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. நிறைய பேருக்கு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா உடல் எடை கூடும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தவறுதலான புரிதல் இருக்குது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படி, ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்குன்னா, பேரிச்சம்பழம் சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு போட்டுருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் அந்த மாதிரி கிடையாதுங்க. இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதால வயிறு வந்து நீண்ட நேரம் நிறைவாக இருக்கிறதால அவங்களால சாப்பிட முடியாது. அது எனர்ஜி நல்லா கொடுக்குது. அவங்க வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போதும் அவங்களுக்கு வந்து எனர்ஜி கொடுக்குது. ஸோ நீங்கள் பேரிச்சம்பழத்தை தவறாமல் எடுத்துக்கலாம். இன்றைய காலகட்டங்களில் பல பெண்களுக்கு இரும்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்க பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாங்க. பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தால் அவங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்காது. அதே சமயத்தில் நிறைய பெண்களுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது, தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு சொல்ல முடியாமல் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பேரிச்சம்பழத்தை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீருங்க. நிறைய எடுத்துக்கணும்னு இல்லை, ஒரு நாளைக்கு மூணு எடுத்துக்கிட்டாலே போதும். அதனுடைய சத்துக்கள் ஃபுல்லாகவே பெண்களுக்கு கிடைக்கும். பெண்கள் மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, ஆண்களும் சாப்பிடலாம். அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு கொடுத்து பழகப்படுத்தலாம். ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பழங்களை அவங்களுக்கு நம்ம எடுத்து சொன்னால் அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே பழகலாங்க. சருமத்திற்கு ஊட்டம் தரக்கூடியது குளிர்காலங்களில் எப்பயுமே வந்து தோலில் வந்து சுருக்காது. அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை உங்களுக்கு வந்து சருமத்தை வந்து எப்பயுமே இளமையாக வச்சுக்குதுங்க. பேரிச்சம்பழத்தை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Wish happy cooking.